வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து சிறந்த நேரம். இந்த இந்த வருஷத்தில் வந்து டக்கு டக்குன்னு முடியக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி உத்தியோகம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். புதுசாக நான் வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த வருஷத்தில் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி சுற்றுலா தலங்கள் அதிகமாக வெளியூர் பயணம் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்களாக வந்து இந்த வருஷத்தில் இருக்கும். சுப செலவுகள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். சுப செலவுகள் தானே தவிர நஷ்டம் இல்லை. மற்றபடிக்கு பெரிய அளவில் லாபங்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்கிற பட்சத்தில் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடிக்கு பெரிய அளவில் தொந்தரவுகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. இளைய சகோதரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கொஞ்சம் வாக்குவாதம், கருத்து வேறுபாடு வரும். அவங்களுக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரியான அமைப்பு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த வருஷத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கு. வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து வாங்கலாம் தாராளமாக, அதுலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. பெற்றோர்களோட உடல்நலம், ஆரோக்கியம் இது எல்லாமே நல்லாயிருக்கும். சொந்த பந்தங்களுக்காக அவங்களுக்காக அடிக்கடி ஊருக்கு போகிறது இந்த மாதிரியான வந்து நிகழ்ச்சிகள் வந்து அதிகமாக நடக்கும். சுப செலவு, அதாவது சுபகாரியங்கள் நடக்குது பார்த்திங்களா சொந்த பந்தத்தில், அதுக்கெல்லாம் வந்து அடிக்கடி போயிட்டு வர மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த ம மகர ராசிக்கு இந்த வருஷம் வந்து இருக்கும். கேது வந்து எட்டாவது பாவத்தில் இருக்கிறனால இந்த வருஷத்தில் திடீர் நஷ்டம், திடீர் பண விரயம் அப்படிங்கிறது அடிக்கடி இருக்கும். அதாவது பெரிய அளவில் இல்லை, சின்ன சின்ன அளவில் தான். rasi palan அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் அதில் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அந்த கேது எட்டில் இருக்கிறனால சின்ன அளவுகளில் அடிக்கடி செலவுகள் வந்துகிட்டே இருக்குமே தவிர பெரிய நஷ்டங்களோ பொருள் விரயங்களோ இருக்காது அப்படிங்கிற மாதிரி அமைப்பு தானே தவிர மற்றபடிக்கு பெரிய ஒரு கஷ்டங்களோ துன்பங்களோ வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வராது அப்படிங்கிறத பற்றி எடுத்துக்கலாம்.